ஆத்மா வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோடு முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு வாய்ப்பளித்த எனது ஜோதிட குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம், வயது வந்து முப்பத்தி ரெண்டு வயது போயிட்டுருக்கு. சரிங்களா? இந்த ஜாதகரோட கேள்வி என்னென்னா கடன். சரிங்களா? ஒரு கடனில் போய் மாட்டிக்கிட்டேங்க, அதனால் பெரிய பிரச்சனை, பெருத்த அவமானங்கள், சங்கடங்கள் இருக்குது. அது எப்படி எப்போ தீரும், நான் வந்து இந்த தொழிலெலாம் செய்யலாமா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்டிருந்தார். அது அட்சய லக்னபதி ஜோடி முறையில் வந்து எப்படி ஒரு ஆய்வாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் கடக லக்னம், தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னம் சொல்லக்கூடிய ஏஎல்பி லக்னமானது துலாம் லக்னம். லக்னாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரிங்களா? நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா சுவாதி நான்காம் பாதம், அதிபதி யாருன்னா ராகு பகவான். அவர் ஏஎல்பி லக்னத்திலே இருக்கார். ஓகே, நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ கேள்வி வந்து அவர் கடனை பற்றி கேள்வி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தசை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சுக்கிர தசை போயிட்டுருக்கு. அவரோட பிறந்த ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் எங்கே இருக்கோ அதுதான் அந்த ராசியை எடுத்துக்கணும். சரிங்களா? விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி. இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய தசை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை போகும்போது ஏஆர்பி வந்து எங்கே போயிட்டுருக்கும்? தனுர் லக்னத்தில் போயிட்டுருக்கும். சரிங்களா? சரி, இப்போ சுக்கிர தசை எங்கே சுக்கிரனோட தசை போயிட்டுருக்கு. அந்த சுக்கிரன் எங்கே இருக்காரு? இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா தசை வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனையை கொடுக்குமான்னு கொடுக்கும். சரி, இப்போ ஏஎல்பி லக்னம் வந்து நம்ம வந்து என்ன சொல்லிட்டோம்? துலாம் லக்னம் சொல்லிட்டோம். சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஏஎல்பி லக்னத்திற்கு மட்டும் அதிபதி கிடையாது, துலாம் லக்னத்திற்கு மட்டும் அதிபதி கிடையாது, ரிஷபத்துக்கும் அவங்க தான் அதிபதி. இந்த ரிஷபம்னு சொல்லக்கூடியது இந்த ஏஎல்பிக்கு எட்டாம் இடமா வந்துடும். சரிங்களா? அந்த எட்டாம் இடத்தோட அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காரு? பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில். அப்போ தீராத கடன் வந்து எங்கே உட்காந்துருக்கு? ஏ ஜாதகரோட தொழிலில் வேலையில் உட்காந்துருக்கு. அப்போ தீராத கடனை வாங்கியிருப்பாரான்னா ஆமாம், தொழிலுக்காக வாங்கியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சுக்கிர பகவான் இந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து ஏஎல்பிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடியது, இவர் இந்த ஏழாம் இடத்திற்கு நான்காம் இடமா வந்துடும். இந்த ஏழுன்றது எதை குறிக்கும்? நண்பரை குறிக்கும். சரிங்களா? நண்பரை குறிக்கும். அந்த நண்பருக்கு இது வந்து நான்காம் இடமா வந்துடும். நண்பருக்கு நான்காம் இடம்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நண்பருக்கு வீட்டை குறிக்கும். ஆல்ரெடி இந்த ஜாதகர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறாரு. இவர் இந்த நண்பருக்கு வீடு கட்டி கொடுக்கறதுலாம் இவர் பெரிய கடனில் போய் மாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நம்பி ஏமாந்துருக்கார். நண்பரை நம்பி வந்து இவர் ஏமாந்து அது மூலம் வந்து பெரிய கடன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதன் மூலம் நம்ம சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம்னு சொல்லிட்டோம். இந்த ஜாதகருக்கு, இந்த நண்பருக்கு வந்து அது நான்காம் இடம்னு சொல்லிட்டோம். அவங்களோட அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அவர் எங்கே இருக்காரு? ஏஎல்பிக்கு ரெண்டாம் இடமான வருமான ஸ்தானத்தில், இந்த ஜாதகரோட வருமான ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு. வருமானத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு? தீராத கடனை. சரிங்களா? இந்த நண்பருக்காக இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வை எங்கே பார்க்குறதுனால நண்பருக்காக, நண்பர் வீட்டுக்காக வந்து இந்த ஜாதகருக்கு கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வருமானம் பூராமே கடனுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது எப்போங்க மாறும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. இது எப்போங்க மாறும் அப்படின்னா, இந்த லக்னம் மாறுற வரைக்குமே இது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த லக்னம் மாறுற வரைக்குமே இது ஒரு ஏதோ ஒரு வகையில் வந்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏஎல்பி லக்னம் மாறின பிறகு ஏஎல்பி லக்னம் வந்து எங்கே வந்துடும்? இந்த லக்னம் சுவாதி நான்கு முடிஞ்சு விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் முடிஞ்ச பிறகு ஏஎல்பி லக்னம் வந்து விருச்சிக லக்னமாக வந்துடும். அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நான்காம் பாதம், விசாகம் நான்காம் பாதம், இந்த லக்னம் மாறணும் முதல் நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதம் போயிடும். அப்போ அந்த குரு பகவான் வந்து ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில், அதாவது ஏஎல்பி விருச்சிகம் போகும்போது ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில் குரு பகவான் இருக்கும். போகக்கூடிய காலங்கள்லையும் தொழில் சார்ந்த பெருங்கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமானா இருக்கும். எப்பயுமே நட்சத்திர புள்ளி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது வெளியூர் வெளிநாடு வேலை, வெளிநாடு நிறுவனங்களை வேலை செஞ்சால் அதுவே ஒரு பரிகாரம் ஆகிடும். சரிங்களா? அதுவே தொழிலாக செஞ்சாங்கன்னா ரொம்ப கவனமாக செய்யக்கூடிய ஒரு காலம். ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பள்ளத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுரும் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. ஆல்ரெடி நம்ம முன்னாடி சில ஜாதகங்கள்ல இது மாதிரி சொல்லியிருப்போம். சரிங்களா? அதனால் இந்த ஒரு பாதம் முடிஞ்ச பிறகு அடுத்து வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ ஏஎல்பி லக்னம் இங்கே போகுது. அது இன்னும் நான்கு வருடம் கழிச்சு தான் அந்த விஷயம். இப்போ ஏஎல்பி லக்னம் துலாம் லக்னமே போயிட்டுருக்கு. இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாம் இடம். இவர் நம்ம தொழிலை தொடர்ந்து செய்யலாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. சரி, தொழிலுக்கான ஆய்வு நம்ம எடுத்தோம்னா அதாவது சந்திர பகவான் எங்கே இருக்காரு? ரெண்டாம் இடத்துல. தொழிலுக்கு அஞ்சாம் இடத்துல ஓரளவு ஓகேவா இருந்தாலும் சரி, இந்த தொழிலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி பகவான் வந்து இந்த தொழிலுக்கு எட்டாம் இடத்துக்கான அதிபதி சனி பகவான் அங்கேயே அமர்ந்திருப்பது இருக்கும். பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஓரளவு சமாளிச்சுட்டு போகக்கூடிய அளவில் தான் இருக்கும். பெரிய பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் சமாளிக்கிற அளவு கடன் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? சரி, இது அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் லக்னம் மாறின பிறகு வரக்கூடிய காலங்களில் நீங்கள் முதலீடு செய்யுங்க. இப்போதைக்கு பெரிய முதலீடுகள் எடுத்துட வேணாம். ஏன்னா அதே மாதிரி கடனை வாங்கி கடன் கொடுத்துடலாம் மாற்றிடலாம்னு நினச்சி பெரும் பெரும் கடனில் போய் மாட்டிக்க வேணாம். இப்போதைக்கு நீங்கள் வந்து சமாளித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதற்கான பலன் சொல்லிட்டோம். அதனால் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பெரிய கடன் வாங்க வேணாம், தொழிலுக்காக கடனை வாங்கி போட்டுற வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம சில அட்வைஸ் சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதனால் அந்த லக்னம் மாறட்டுங்க, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் வருடங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. இப்படி இதுக்கு அடுத்து பெருங்கடனில் போய் மாட்டாமல் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இது மாதிரி எளிய துல்லிய ஆய்வு முறைகளை வந்து அட்சய லக்ன பதிவு ஜோதிட முறையில் கணிக்க முடியும். இதை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க என்னோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக வித்தியாசமான ஜாதக ஆய்வு பண்ணலாம். நன்றி.